ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் ரொம்பவே பரபரப்பா மாறிட்டு வருது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசங்களுக்கும் குறைவா இருக்கிறது தான் இந்த பரபரப்புக்கு காரணமாவே இருக்கு. சட்டமன்ற தேர்தல்ல ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிற விஜய் அவர்களும் தவெகவும் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய சறுக்களை சந்திச்சிருக்காங்க. எதிர்பாராத துயர சம்பவமா அந்த கரூர் சம்பவம் நிகழ்ந்தது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே சோகத்துல ஆழ்த்துச்சு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அத விஜய் அவர்களும் தவெகவும் கையாண்ட விதம் ரொம்ப பெரிய அதிருப்திய விஜய் ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் மக்கள் மத்தியில ஏற்படுத்துச்சு. ஆனாலுமே நீண்ட நாட்களுக்கு இதே மாதிரி அமைதி போக்குல விஜய் அவர்கள் இருக்க முடியாது. அவருடைய முக்கிய நிர்வாகிகள் போலீஸ் நடவடிக்கைக்கு பயந்து முன்ஜாமீன் கோரி இருக்கிற நிலையில மத்த நிர்வாகிகளும் மௌனம் காத்துட்டு வராங்க. இப்போதான் மத்த நிர்வாகிகள் மெல்ல மெல்ல தங்களுடைய மௌனத்தை கலைச்சிட்டு வராங்க. ரெண்டு வாரங்கள் தேர்தல் பரப்புரையையும் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிற விஜய் அவர்கள் மறுபடியும் பரபரப்பான அரசியல் களத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காரு. கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம விஜய் அவர்கள் பரப்புரையை தொடங்கினார்னா அது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் உண்டாக்கும். அதனாலேயே அவர் கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்காக தமிழக டிஜிபி கிட்ட பாதுகாப்பு ஏற்பாடு கோரி மனு அளிச்சிருக்காரு. கரூர் மக்களை சந்திச்சதுக்கு அப்புறமா கூட்டணி பேச்சுவார்த்தை, தேர்தல் பரப்புரை இதுக்கெல்லாம் மறுபடியும் தீவிரமா திரும்ப விஜய் அவர்களும் தவெகவும் முடிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தங்களுடைய கூட்டணி பக்கம் கொண்டு வர்றதுக்கு ஏடிஎம்கே பாஜக கூட்டணி தீவிரமா செயல்பட்டு வராங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணத்துல அமித்ஷா மாதிரியான பாஜக தலைவர்களை மீட் பண்றதுக்கு தான் போனாரு அப்படின்னு சில தகவல்கள் வெளியான நிலையில அவர் காங்கிரஸ் தலைவர்களை சந்திக்க போனதாவும் தகவல்கள் வெளியாச்சு. ஆனா ஆதவ் அர்ஜுனா விஜய்க்காக யாரோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படிங்கிறது கூடிய சீக்கிரமே தெரிய வரும். தேர்தலுக்கான நாட்கள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிற சூழல்ல சுற்றுப்பயணம், வேட்பாளர் தேர்வு, பரப்புரை இது மாதிரியான பல பணிகள் இருக்கிறனால விஜய் அவர்கள் வேகத்தை கூட்ட வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காரு. கரூர் துயர சம்பவம் தவெகவுக்கு கரும்புள்ளியா மாறி இருக்கிற நிலையில இதை எப்படி விஜய் அவர்கள் எதிர்கொண்டு வெற்றி கொள்வாரு அப்படிங்கிறதும் அவரை கூட்டணிக்கு தொடர்ந்து அழைக்கிற ஏடிஎம்கே பாஜக பக்கம் அவர் சாய்வாரா அப்படிங்கிறதுக்குமான பதில்கள் விஜய்க்கு ரொம்ப பெரிய சவாலாவே இருக்கும் அப்படின்னு கருதப்படுது.